தமிழர் பகுதியில் குடிபரம்பலை மாற்றும் முயற்சி, சாணக்கியன் முன்வைத்துள்ள புதிய திட்டம். அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் தமிழர் தரப்பிடம் அனுர தரப்பு விடுத்துள்ள கோரிக்கை. சீரற்ற காலநிலையால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு இம்மாத இறுதியில். ராணுவ மரியாதையுடன் சீனாவில் வரவேற்கப்பட்ட ஜனாதிபதி அனுர. சிஐடிக்கு அழைக்கப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். கோட்டாபய காலத்தில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் பாரிய முறைகேடுகள். உள்ளூர் விமான பயணங்களுக்கான பெருந்தொகை பணத்தை செலவிட்ட ரணில். சீன நிறுவனங்களின் நிதி உதவிகள் அரசாங்கத்திடம் மனோ கணேசன் விடுத்துள்ள கோரிக்கை. இந்திய கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, ஸ்ரீதரன் எம்பி. தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் தொடர்பில் வெளியான தகவல். அமெரிக்காவிற்கு சென்று உண்மையை உரைக்க தயார், காணாமல் போனவர்களின் உறவுகள் உருக்கம். வடக்கு கிழக்கில் குடிபரம்பலை மாற்றும் செயற்பாடுகள் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் தங்கியிருக்கின்ற அகதிகள் தாயகம் திரும்புவது அவசியமாகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த சாணக்கியன் எம்பி அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையாளர் ப. கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஐநா அகதிகள் நிறுவன அதிகாரிகள் உள்ளிட்டவர்களை சந்தித்து உரையாடிய போது இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீண்டும் அவர்களின் தாயகத்துக்கு அழைத்து வந்து மீள்குடியேற்றம் செய்வதற்கான முன்னோடி திட்டம் ஒன்று விரைவில் முன்னெடுக்கப்பட உள்ளது. எனினும் அவர்களை ஒட்டுமொத்தமாக நாட்டுக்கு மீள அழைத்து வரும்போது அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட இதர விடயங்களை முன்னெடுப்பதில் சிக்கலான நிலைமைகள் உள்ளமையினால் முன்னோடி திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது பொருத்தமானது என்று கருதுவதாகவும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் இருந்து அசாதாரண சூழ்நிலைகளில் வெளியேறி சென்றிருந்த தமிழ் மக்கள் தமிழகத்தில் அகதிகளாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை அவர்களது சொந்த நிலங்களில் குடியேற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியம். குறிப்பாக வடக்கு கிழக்கில் குடிப்பரம்பலை மாற்றும் செயற்பாடுகள் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் தங்கியிருக்கின்ற அகதிகள் தாயகம் திரும்புவது அவசியம் என்றும் சாணக்கியன் வலியுறுத்தினார். அதற்கு குறித்த அதிகாரிகள் சாதகமான சமிக்கையை வெளிப்படுத்திய நிலையில் வடக்கு அல்லது கிழக்கு மாகாணத்தின் குறித்த பகுதியொன்றில் 25 முதல் 30 குடும்பங்களை முதலில் தாயகத்துக்கு வரவழைத்து மீள்குடியேற்றி அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும் யோசனைக்கும் சம்மதத்தினை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் விரைவில் முதற்கட்டமாக தமிழகத்திலிருந்து ஒரு தொகுதி குடும்பங்கள் அழைத்து வரப்படுவதற்கு எதிர்பார்ப்பதாக சாணக்கியன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அரசியல் தேர்வு விடயம் தொடர்பில் பொதுவான நிலைப்பாட்டை எடுக்க தமிழ் தலைவர்கள் சகலரும் ஓரணியில் சங்கமிக்க வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தேர்வு விடயம் தொடர்பில் தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு நிலைப்பாடுகளுடன் இருக்கின்றார்கள். தமிழ் மக்களின் பிரதிநிதிகளான அவர்கள் அனைவரும் ஓரணியில் இணைந்து தீர்வு விடயம் தொடர்பில் பொதுவான நிலைப்பாட்டை தெரிவித்தால் அது தொடர்பில் நாம் ஆராய்ந்து தீர்க்கமான முடிவை அறிவிப்போம். அதை விடுத்து ஒவ்வொரு தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் தீர்வு தொடர்பில் தெரிவிக்கும் வெவ்வேறு விதமான கருத்துக்களுக்கு எம்மால் பதில் கூற முடியாது. அண்மையில் ஸ்ரீதரன் தலைமையிலான இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து தீர்வு விடயம் தொடர்பில் தங்கள் நிலைப்பாட்டை தெரிவித்தார்கள். இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் சில தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் ஜனாதிபதியை சந்திக்காமல் தீர்வு விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். முதலில் தமிழ் கட்சிகளுக்கிடையில் ஒற்றுமை வேண்டும். தீர்வு விடயம் தொடர்பில் அவர்கள் பொதுவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். வெளியில் இருந்து கொண்டு அரசை விமர்சிப்பதால் எந்த பயனும் இல்லை. புதிய அரசமைப்பில் அரசியல் தீர்வு உறுதி. இது எமது தேர்தல் கால வாக்குறுதி. இதை நிறைவேற்றியே தீருவோம் என்றார். இலங்கை சிறைகளில் அரசியல் கைதிகள் என யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள எந்த ஒரு சிறைகளிலும் அரசியல் கைதிகள் என்றொருவரும் இல்லை என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளார்கள். இவர்களில் சிலருக்கு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. சிலரது வழக்குகள் நீண்ட காலமாகவும் குறுகிய காலமாகவும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டவர்களின் பட்டியலை விரைவாக தயாரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனைகளை பெற்று முன்னெடுப்பதற்கு தயாராகி வருகின்றேன். அரசாங்கத்தினை பொறுத்தவரையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பாக இன, மத, மொழி பேதங்களுக்கு அப்பால் நியாயமாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதையே இலக்காக கொண்டிருக்கின்றது என்றார்.
கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு இம்மாத இறுதியில் வழங்கப்படும் என கமநல காப்பீட்டு சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜாசிங்கராச்சி தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு பயிர் சேத மதிப்பீடுகளில் சுமார் 95% தற்போது நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, திருகோணமலை மற்றும் மன்னார் போன்ற பகுதிகளில் பயிர் சேத மதிப்பீடுகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளன. விவசாயிகள் அபிவிருத்தி மத்திய நிலையங்களினால் பரிந்துரைக்கப்பட்ட இறுதி இழப்பீட்டு ஆவணங்கள் பெறப்பட்டவுடன் சம்பந்தப்பட்ட நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்றும் பேமஸ்ரீ ஜாசிங்கராச்சி தெரிவித்துள்ளார். விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை, விவசாய அபிவிருத்தி திணைக்களம், விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர்கள் உத்தியோகத்தர்கள் மற்றும் விவசாய சங்க தலைவர்களின் பங்களிப்புடன் சேத மதிப்பீட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்றைய தினம் சீன நேரப்படி காலை 10:25 மணியளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளார். அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் ஜென் சியாடுன் வரவேற்றதோடு சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பயணித்த பாதையின் இருமருங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாடு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல களப்பயணங்களிலும் பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக நாடாளுமன்ற ஊழியர்கள் பலர் நாளைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி நாடாளுமன்ற பதிவு அலுவலகத்தின் உயரதிகாரி உட்பட பலர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக நாடாளுமன்ற தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் உட்பட பலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அதோடு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் நாடாளுமன்றத்துக்கு சென்று அதிகாரிகள் சிலரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தனர். எனினும் சபை முதல்வர் காரியாலயத்தில் இருந்து வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமைய ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் பதிவிடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற இணையதளத்தில் நிதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டிருந்தது தொடர்பாக அமைச்சர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு வழங்கியதோடு அது தொடர்பாக தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய காலத்தில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் பாரிய முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் தனுஷ்க ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் விடுத்துள்ள ஊடக குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த காலங்களில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் உபகரணங்கள் பெருந்தொகையில் காணாமல் போயுள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. ஆனால் கடந்த 2022ஆம் ஆண்டின் ஜூலை மாதம் 25ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஊடகப் பிரிவின் பணிப்பாளர் நாயகமாக நான் பொறுப்பேற்ற போதே குறித்த பொருட்கள் காணாமல் போயிருந்தன. அது தொடர்பில் நாங்கள் உள்ளக கணக்கெடுப்பு மற்றும் கணக்காய்வு ஒன்றையும் மேற்கொண்டு உபகரணங்களையும் தனித்தனியாக பரிசோதித்து ஜனாதிபதி செயலாளருக்கும் அறிவித்துள்ளோம். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது. எனவே ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் ஏதேனும் உபகரணங்கள் காணாமல் போயுள்ளதாக குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்படுமாயின் அதில் எதுவித அடிப்படை உண்மையும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தனுஷ்க ராமநாயக்க தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி போலீசார் தாக்குதல்தாரிகள் சிலருக்கு ஆதரவாக இருப்பதாக கூறி சிவசேனா அமைப்பினர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் மாலை கிளிநொச்சி நகர் பிள்ளையார் ஆலயம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சியில் அண்மையில் இந்து மதகுரு ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அவரது உருத்திராட்ச மாலை அறுத்தறியப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதி கோரியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது தேங்காய் உடைத்து தங்களின் கவனஈர்ப்பு போராட்டத்தை மதகுருமார்கள் மேற்கொண்டிருந்தனர். கிளிநொச்சியில் அண்மை காலமாக சில அடாவடியான செயற்பாடுகள் அதிகரித்து காணப்படுகின்றது என்றும் இதுபோன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுப்பதில் அசமந்த போக்குடன் காணப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் போராட்டக்காரர்கள் தாக்கப்பட்டவருக்கு நீதி கோரி போலீஸ் நிலையம் சென்றபோது போலீசார் தாக்குதல் மேற்கொண்டவருடன் சமரசத்துடன் செல்லுமாறு கோரியுள்ளமை வேதனையான விடயம் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மதகுருமார்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விமான போக்குவரத்திற்காக பெருந்தொகையை செலவிட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளர்களுக்கு விமான போக்குவரத்து வழங்கியதன் மூலம் இலங்கை விமானப்படை 56 மில்லியன் ரூபாவுக்கு மேல் வருமானம் கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பிரச்சார கால பகுதியான 34 நாட்களில் இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 23 விமான பயணங்களுக்கு 29.09 மில்லியன் ரூபாவும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு 11 விமான பயணங்களுக்கு 20.75 மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ 2 விமான பயணங்களுக்கு 1.44 மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 2 விமான பயணங்களுக்கு 2.68 மில்லியன் ரூபாவும், முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஒரு விமான பயணத்துக்கு 1.24 மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளனர். எனினும் தேர்தல் பிரச்சார கால பகுதியில் சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எந்த ஒரு விமான பயணங்களையும் மேற்கொள்ளவில்லை என விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த தரவுகளை தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு அமைய தென்னிலங்கை ஊடகம் ஒன்று விடுத்த கோரிக்கைக்கு அமைய விமானப்படை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீன நிறுவனங்களிடமிருந்து ஏற்கனவே நிதி உதவி பெற்றவர்களின் பெயர்களை வெளியிடுமாறு தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அனுரகுமார திசநாயக்க இந்த வாரம் சீனாவுக்கு விஜயம் செய்திருக்கின்ற நிலையில் எதிர்காலத்தில் இலங்கையின் இடைத்தரகர்களுக்கு பணம் செலுத்த வேண்டியதில்லை என்று சீன நிறுவனங்களுக்கு தெரிவிப்பார் என்ற தகவல்கள் தொடர்பிலேயே மனோ கணேசன் தமது கோரிக்கையை விடுத்துள்ளார். ஊழலை கட்டுப்படுத்தும் ஜனாதிபதியின் நடவடிக்கையை வரவேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இடைத்தரகர்களான இலங்கையர்களுக்கு நிதியுதவி வழங்கும் சீன நிறுவனங்களை அவர் இனங்காணவில்லையா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் கடந்த காலத்தில் இத்தகைய நிதியுதவி பெற்ற இடைத்தரகர்களின் பெயர்களை தாமதமின்றி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வெளியிடுவது முக்கியம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். இந்திய கடற்தொழிலாளர் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் நிகழ்வு கிளிநொச்சி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெகு விரைவில் இந்திய இலங்கை கடற்தொழிலாளர் பிரச்சினை தொடர்பான சந்திப்பு நடைபெறும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்தினுடைய அயலக தமிழர் தினம் 2025ஆம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் பிரகாரம் கடந்த வாரம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்வு உலகமெல்லாம் வாழுகின்ற, குறிப்பாக 60 நாடுகளுக்கு மேற்பட்ட உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுடைய தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒற்றுமையோடு பயணிக்கின்ற, தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழில் சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது. வரலாற்றிலே நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அழைக்கப்பட்டிருந்தேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன் அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல, தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக, அவர்களை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக, ஈழத்தமிழர்களுக்கான உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன்.
இலங்கையுடனான உறவை யாராலும் துண்டிக்க முடியாது என்றும் எதிர்காலத்தில் கூட இரண்டு நாடுகளும் ஒன்றாகவே பயணிக்கும் என்றும் இந்தியா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளையும் ஒன்றாக வைத்திருக்கும் முக்கிய பிணைப்புகளில் ஒன்று பௌத்த மதம் என்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா குறிப்பிட்டுள்ளார். எனவே எதிர்கால நலனுக்காக அனைவரும் சகோதர சகோதரிகளைப் போல ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் உயர்ஸ்தானிகர் கூறியுள்ளார். துருது பூரணை தினத்தை முன்னிட்டு கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் மாளிகாகந்தவில் உள்ள மகாபோதி அக்ரஸ்வர விகாரையில் புத்தம் சரணம் கச்சாமி என்ற தலைப்பில் ஒரு நடமாடும் கண்காட்சி தொடரை தொடங்கி வைத்த போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த கண்காட்சியில் புத்தரின் வாழ்க்கையில் இருந்து குறிப்பிடத்தக்க அத்தியாயங்களை சித்தரிக்கும் ஓவியங்கள், நவீன இந்திய கலையின் சின்னங்கள், பௌத்தம் மற்றும் ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பிற மதிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சி இந்தியாவின் புதுடில்லியில் உள்ள தேசிய நவீன கலைக்கூடத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது 2024 மே மாதம் விசாக பண்டிகையின் போது இலங்கையில் முதன் முதலில் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆண்டும் ஒவ்வொரு பூரணை நாட்களிலும் நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு பௌத்த விகாரைகளில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. அதேவேளை துருத்து பூரணை தினத்தை குறிக்கும் வகையில் ஹம்பாந்தோட்டையில் உள்ள இந்திய துணை தூதரகம் இலங்கை கண்கள் மூலம் இந்தியா என்ற கருப்பொருளில் ஒரு கவர்ச்சிகரமான புகைப்பட கண்காட்சியை காசாகல ரஜமகா விகாரையில் ஏற்பாடு செய்திருந்தது. இந்த கண்காட்சியை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிகால் கலபதி மற்றும் அத்துல வெலந்தகோடு ஆகியோர் ஹம்பாந்தோட்டையில் உள்ள இந்திய துணை தூதுவர் ஹர்விந்தர் சிங்குடன் இணைந்து ஆரம்பித்து வைத்துள்ளனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெறும் திகதி தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 18ஆம் திகதி திருகோணமலையில் மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். இதன்போது கட்சிக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு, கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் மீது எடுக்கப்பட்டுள்ள ஒழுக்காற்று, இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாநாடு, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் பொங்கல் நாளான இன்றும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் கருத்து தெரிவிக்கின்ற போது இவ்வாறு தெரிவித்தனர்.
தெருவழியில நின்று இன்றைக்கு கவலையோடு கஷ்டத்தோடு கண்ணீரோடு இந்த இடத்துல நின்று நான் ஒரு விசரி பைத்தியக்காரி மாதிரி உளறி கொண்டிருக்கிறேன். நான் எந்த பிள்ளையும் இல்லை எனக்கு. இன்றைக்கு நான் பாருங்க தனிமையில இப்படி கஷ்டப்படக்கூடிய நிலையில இருக்கிறேன். நான் எந்த பிள்ளை இருந்தா நான் இப்படி நிற்பேனா, இப்படி கவலைப்படுவேனா, நான் கஷ்டப்படுவேன்.
ராஜ்குமார். இன்று தைப்பொங்கல், இயற்கைக்கு நன்றி தெரிவித்த நாள். விவசாயத்துக்கு இன்றியமையாத சூரிய ஒளியை வழங்கிய சூரியனுக்கு நமது நன்றியை தெரிவிக்கும் விதமாக இந்த நாள் தைப்பொங்கல் 2025. நாங்கள் நம்பிக்கையை கொண்டாடுகிறோம், ட்ரம்மை வாழ்த்துகிறோம், நீதி மற்றும் இறையாண்மைக்கான தமிழர் போராட்டங்களை பெருக்குகிறோம். அறுவடையில் முக்கிய பங்காற்றிய மழை, கால்நடைகள் மற்றும் பூமிக்கு விவசாயிகள் நன்றி தெரிவிக்கின்றனர். இந்த இனிய தருணத்தில் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தாய்மார்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். தமிழர்களுக்கு இந்த மகத்தான நாளில் 2025இல் ஆங்கில புத்தாண்டையும் வரவேற்கிறோம். எவ்வாறாயினும் இந்த நாள் ஒரு சோகமான மைல்கல்களையும் குறிக்கிறது. தமிழ் தாய்மார்கள் தங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளை மீண்டும் பெறும் வரை இடைவிடாத போராட்டம் 2886வது நாள் இன்று. வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக ஏனையின் வீதியில் நிற்கும் இந்த தைரியமான தாய்மார்கள் சத்தியம் மற்றும் நீதிக்கான கோரிக்கையை தொடர்ந்து முன்வைக்கின்றனர். தங்களின் அன்புக்குரியவர்களை வெளிக்கொணர்வதும் எதிர்கால இனப்படுகொலை தடுப்பதும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சர்வதேச ஆதரவை பெறுவதுமே இந்த தாய்மாரின் நோக்கம். நவம்பர் தேர்தலில் வெற்றி பெற்ற அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பை வாழ்த்துகிறோம். அவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்பது பழைய தமிழ் பழமொழி. அதேபோல் அமெரிக்கா மற்றும் அதன் ஜனாதிபதியின் தலைமை இல்லாமல் உலகம் அரசியல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ நகர முடியாது. மக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுதந்திர உலகின் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப். அவரது வரவிருக்கும் காலத்தில் அமெரிக்காவின் தீர்க்கமான நடவடிக்கைகளால் உந்தப்பட்ட வெளியுறவு கொள்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உதாரணமாக பனாமா கால்வாய், கிரீன்லாந்து மற்றும் கனடா தொடர்பான திரு ட்ரம்பின் கடந்த கால அறிக்கைகள் அவரது கவனம் இலங்கை உட்பட தெற்காசியாவை நோக்கி விரைவில் திரும்பக்கூடும் என்று நாங்கள் சிந்திக்க வைக்கிறது. உலகில் வாழ்ந்து வரும் சீனாவின் ஆதிக்கத்துக்கு எதிராக தனது நிலைப்பாடில் அமெரிக்கா தெளிவாக உள்ளது. சீனாவுக்கான ஆதரவு வெளிப்படையாக தெரிந்த இடங்களில் அரசியல் அல்லது கட்டமைப்பு மாற்றங்கள் பின்பற்றப்படலாம். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தமிழர்களாகிய நாம் வரவேற்கிறோம். அவரது நிர்வாகம் எங்களை அழைத்தால் வாஷிங்டனுக்கு சென்று காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகள், அரசியல் கைதிகள் மற்றும் நிலையான பாதுகாக்கப்பட்ட சுதந்திரமான இறையாண்மைக்கான தமிழர் தாயகத்தின் தேவை குறித்து விவாதித்து முடிவெடுக்க தயாராக உள்ளோம்.
நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவருக்கு நெருக்கமானவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொழிலதிபர் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு பரிவர்த்தனை தொடர்பாக ஆதாரங்கள் வழங்க குறித்த நபர் வாக்குமூலம் வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த வாரம் குறித்த நபர் வாக்குமூலம் அளித்தவுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகனான யோஷித ராஜபக்ஷ கடந்த 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகாமல் இருந்தார். கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள அரச காணியொன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அந்த காணி தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான நெவில் வன்னியாராய்ச்சி கடந்த மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.